சமூகமும் பழங்குடி சமூகமும் ஒரு மிகப்பெரிய சமூகமாக இந்திய தேசத்தில் இருக்கிறது என்பதை அப்படி என்ற கோணத்தில் கூட காவல்துறை சிந்திக்க வேண்டும். அப்படி பின்னோக்கி யாரெல்லாம் இவரை கொலை செய்ய தூண்டுதலாக இருந்தார்களோ அவர்களை விரைவாக தமிழக அரசு கைது செய்ய வேண்டும். இவர்கள் மட்டும்தான் இதற்கு காரணம் என்றால் அவர்கள் கத்தி எடுத்து வந்தாங்க, கேமரால பதிவாயிருக்காங்க, வெட்டியிருக்காங்க, சரிதான், நீங்க கைது செய்தது சரியாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னிருந்து ஒரு தனிப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கை மட்டும் கொல்வதால் இது எடுத்துக்காட்டு அல்ல. இது ஒரு தலித் சமூகத்தின் ஒரு தலைவரை கொண்டு இருக்கிறார்கள், ஒரு ஆளுமை மிக்கவரை கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஏழை எளிய மாணவர்கள் கல்வி ரீதியாக வளர்வதற்கு, அறிவு ரீதியாக சிந்திப்பதற்கு ஆற்றலை உருவாக்கக்கூடிய ஆளுமை மிக்க மனிதராக இருந்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனம். அவருடைய தியாகமும் அவருடைய உழைப்பும் நம்மை போன்ற லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்துக் கொண்டுதான் இருப்பவர்கள். அவருடைய சிந்தனையையும் அவருடைய போற்றுதலையும் நாம் போற்றி.